Hi friends, welcome to Sakthi Samayal. Sakthi சமையலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா சாத்தூர் ஸ்பெஷல் kara sevu பார்க்க போகிறோம். இந்த kara sevu நல்லா காரசாரமாக இருக்கும். இந்த kara sevu எப்படி பண்ணலாங்கிறத வீடியோவில் பார்க்கலாங்க. இந்த kara sevu செய்யறதுக்கு என்னென்ன பொருள் தேவைங்கிறத சொல்கிறேங்க. கடலை மாவு, அரிசி மாவு, மிளகாய்த்தூள், பூண்டு, பெருங்காய பவுடர், உப்பு, சீரகம். மிக்சி ஜாரில் 7 பல் பூண்டு சேர்க்குறேன். அரைக்கிறதுக்கு கம்ஃபர்டபுளாக இந்த பூண்டை சின்ன சின்ன பீஸாக நறுக்கிக்கிறேன். இதில் மிளகாய்த்தூள் 2.5 டீஸ்பூன் சேர்க்குறேன். உங்களுடைய டேஸ்ட்டை பொறுத்து மிளகாய்த்தூள் சேர்த்துங்க. இப்போ இதை ஒரு சுற்றி சுற்றி எடுத்துக்கிறேன். இதை ஃபைன் பேஸ்ட்டை அரைக்கிறதுக்காக இதில் 2 டேபிள் ஸ்பூன் தண்ணி சேர்க்குறேன். இப்போ இதை அரைச்சி எடுத்துகிட்டு இது அப்படியே இருக்கட்டும். மாவு பசையறதுக்காக பாத்திரம் எடுத்திருக்கேன். இதில் சலிச்ச கடலை மாவு 1.5 கப் சேர்க்குறேன். சலிச்ச அரிசி மாவு 1/2 கப் சேர்க்குறேன். இந்த கார சேவுக்கு தேவையான தூள் உப்பு சேர்க்குறேன். உப்பு சேர்த்ததுக்கு பிறகு இது எல்லாமே ஒன்றோடு ஒன்று கலக்கிற மாரி நல்லா கலந்து விட்டுறேன். இதில் சூடான எண்ணெய் ஒரு குழி கரண்டி சேர்க்குறேன். இந்த குழி கரண்டியோட அளவு 1/4 கப்புங்க. இப்போ இது சூடாக இருக்கிறதுனால உடனடியாக கையை போட்டு கலக்காதீங்க. இது மாதிரி ஒரு ஸ்பூனோ கரண்டியை வச்சு நல்லா கலந்துங்க. இந்த எண்ணெய் இந்த மாவில் எல்லா இடத்துலையும் படுற மாரி நல்லா பெசரி விட்டுறேன். இதில் பெருங்காய பவுடர் 1/4 டீஸ்பூன் சேர்க்குறேன். சீரகம் 1 டீஸ்பூன் சேர்க்குறேன். இப்போ நம்ம ஏற்கனவே அரைச்ச விழுதை இது கூட சேர்த்துக்கலாம். இந்த அரைச்ச மிளகாய் விழுதில் 2 டேபிள் ஸ்பூன் தண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த மிக்சி ஜாரை நல்லா கழுவிட்டு இந்த மாவோட சேர்த்துக்கிறேன். இந்த மாவில் ஏற்கனவே 4 டேபிள் ஸ்பூன் தண்ணி சேர்த்துருக்கோம். இதுக்கு பிறகு தண்ணி தேவைப்பட்டுச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மாவை பசைஞ்சிங்க. இந்த மாவு வந்து இப்போ பசைஞ்சிட்டேன். இந்த மாவை கொஞ்சமாக எடுத்து காமிக்கிறேன். இது மாதிரி லேசாக தளர்வாக இருக்கணும். இதில் வந்து கடலை மாவை நம்ம அதிகமாக சேர்த்துருக்கிறதுனால இந்த மாவோட பதம் இப்படி தான் இருக்கணும். இந்த மாவை ரொம்ப கெட்டியாக பிசைஞ்சோம்னா மாவை பிழியும் போது ரொம்ப அழுத்தமாக இருக்கும். கொஞ்சமாக எண்ணெய் எடுத்துக்கிறேன். கையில் கொஞ்சமாக எண்ணெயை தொட்டுக்கிட்டு இந்த மாவை முறுக்கச்சியில் போடுற மாதிரி நீள் உருண்டை வடிவத்தில் உருட்டிக்கிறேன்.
சாரணியை பயன்படுத்தி காரசேவ் பிழியலாம். சாரணியில் நீங்கள் செய்கிற மாரி இருந்துச்சுன்னா சாரணியை எண்ணெய் சட்டி மேலே வச்சுக்கிட்டு கொஞ்சமாக மாவை எடுத்து சாரணி மேலே வச்சு நல்லா அழுத்தி தேய்ச்சோம்னா இது மாதிரி சின்ன சின்ன பீஸாக எண்ணெயில் விழும். அது மாதிரியும் காரசேவ் பிழிஞ்சிக்கலாம். காரசேவ் பிழியறதுக்காக பெரிய தொலை உள்ள தென்குழல் அச்சு எடுத்திருக்கேன். இதை பயன்படுத்தி தான் நான் இன்னைக்கு காரசேவ் பிழிய போகிறேன். இந்த உரல் உள்ள கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கிறேன். இதேமாரி தடவும் போது நம்ம பிழியும் போது அழுத்தம் இல்லாமல் இருக்கும். இந்த உரலில் இந்த மாவை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதேமாரி அழுத்தினோம்னா மாவு வெளியில் வரும். இந்த மாவை ஒன்று ஒன்றா எடுத்து எண்ணெயில் போட போகிறேன். கடாயில் இந்த காரசேவ் முழுகிற மாரி எண்ணெய் விட்டுருக்கேன். இப்போ இந்த எண்ணெயோட சூடை செக் பண்ணிக்கிறேன். இதில் சின்ன பீஸு மாவு போடுறேன். போட்ட உடனே மாவு மேலே வருது பாருங்கள். இதுதான் கரெக்டான சூடு. இப்போ இதில் நான் காரசேவு பிழிய போகிறேன். இது மாதிரி உங்களுக்கு செய்ய தெரியலன்னா பெரிய முறுக்காக பிழிஞ்சிட்டு உடச்சிங்க. இந்த காரசேவை 4-5 தடவை நல்லா பரட்டி விட்டு நல்லா வேக விடுறேன். இந்த காரசேவில் உள்ள ஈரம் போக போக இதை சுற்றி வர பபுள்ஸ்லாம் குறைஞ்சிக்கிட்டே வரும். இந்த காரசேவை சுற்றி வர பபுள்ஸ்லாம் குறைஞ்சிட்டு இதோட கலரும் நல்லா செவந்து வந்திருக்கு. இப்போ இந்த காரசேவை எடுத்துக்கிறேன். இப்போ சூப்பரான காரசேவை ரெடி ஆகிட்டு இந்த காரசேவை எல்லா ஃபெஸ்டிவலுக்கும் ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட செஞ்சு சாப்பிட்லாம். இந்த காரசேவை நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ் எனக்கு சொல்லுங்கள். என்னுடைய வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.